Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வீட்டில் இருக்கிற தையல் மிஷினில் ஊசி உடஞ்சிருச்சுன்னா அதை நம்மளே எப்படி மாற்றிக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஊசி உடஞ்சிருச்சு, அதில் வந்து நட்டை கழட்டி எடுத்துட்டு ஒரு சின்ன ஸ்க்ரூ, அந்த டெஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டெஸ்டரே போதும். அந்த ஊசினோட அளவு வந்து 18. நீங்கள் டைலர் இது ஷாப்பில் போய் கேட்டிங்கன்னா அந்த மாதிரி அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கிடைக்கிற இடத்துல கிடைச்சிங்க. இந்த மிஷின் வந்து வீட்டில் இருக்கிற மிஷின் தான், அதனால் வந்து நம்பர் 18 தான் வரும். இதை விட இன்னும் சின்ன மிஷினாக இருந்துச்சுன்னாக்கா அதுக்கு வந்து நம்பர் 16 வரும். இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய மிஷினு. நான் 18ஆம் நம்பர் ஊசி தான் எடுத்திருக்கிறேன். உடஞ்ச ஊசியிலேருந்து இப்போ நம்ம புது ஊசி மாற்ற போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த உள் பக்கம் வந்து கொஞ்சம் வளைவாக இருக்கும். அது வந்து நம்ம மிஷினுக்கு இந்த பக்கம் உள் பக்கம் வரணும். வந்து ஷைனிங்காக இருக்கிறது வந்து நம்ம நூல் கோர்க்கிற பக்கம் வந்து வரணும். இந்த நட்டு போல்ட்டை கழட்டி எடுத்துட்டு கரெக்டாக அந்த மிஷினை வந்து நம்ம ஊசி செக் பண்ணணும். மிஷினில் வச்சுட்டு நம்ம கரெக்டாக இருக்குன்னதுக்கப்புறம் அந்த நட்டு நம்ம கழட்டுறோம் பார்த்திங்களா, அந்த போல்ட்டை அதுக்குள்ளேயே விட்டு நல்லா ஃபிட் பண்ணிடுங்க. டைட்டாக டைட் பண்ணிடும்போது கொஞ்சம் லூஸ் ஆகும். அப்போ வந்து அந்த ஊசினோட ஷார்ப்னஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நட்டு வச்சு நல்லா டைட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து தையல் ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக விழுகும். இல்லைன்னா வந்து தையல் வந்து ஊசி டக்குன்னு உடஞ்சிரும். பார்த்து கவனமாக செய்யணும். அந்த நம்ம ஓட்டை ஊசி நூல் கோர்க்கிற இடம் வந்து ப்ளைனாக இருக்கும். பேக் சைடு வந்து கொஞ்சம் இப்படி உள்ளே வந்த மாதிரி இருக்கும். அந்த சைடு வந்து பார்த்து நீங்கள் கவனமாக ஃபிட் பண்ணணும். நான் ஃபிட் பண்ணிட்டேன். இது வந்து பாபின் கேஸுன்னு சொல்லுவாங்க. நம்ம மிஷினுக்கும் உள்பகுதியில் வந்து இந்த நூலை போடணும். அப்போ தான் ரெண்டு நூலும் சேர்ந்து வரும்போது தான் நமக்கு ஸ்டிச்சிங் கரெக்டாக வரும். இதை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம ஊசியில் நூலை கோர்த்து பார்ப்போம், கரெக்டாக வருதா இல்லை கோணலாக எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா அந்த கார்னர் கட் பண்ணி விட்டுட்டு ஊசி கோர்த்திங்கன்னா ஈஸியாக ஊசி நூல் கோர்த்துடலாம். ஊசியில் நூலை கோர்த்துட்டு நீங்கள் உள்ளே இருக்கிற பாபின் நூலும் இந்த நூலையும் நம்ம மிஷினை ஆப்ரேட் பண்ணாமல் அந்த நூலை கட் பண்ணி மேலே எடுக்கணும். ஊசியிலேருந்து கீழே பாபின் நூலை வந்து மேலே இழுக்கும்போது ரெண்டும் ஈவனாக வந்துடும் ரெண்டு நூலும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தைக்க தெரிஞ்சவங்களுக்கு, டெய்லருங்களுக்கு தெரியும். பிகினராக இருக்கும்போது அதை கவனமாக செய்யுங்க, இல்லைன்னா ஊசி உடஞ்சிரும். நூல் கோர்த்ததுக்கப்புறம் பாபின் நூலும் ஊசி நூலும் இந்த மாதிரி ஈவனாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு பழைய துணியை ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஸ்டிச்சிங் வருதுன்ட்டு. பாருங்கள், அந்த மிஷினில் வந்து நான் வந்து தைச்சி பார்க்குறேன். என்னோடது வந்து சின்ன மிஷின் நார்மலாக தான் இருக்கும். அது குதிரை லைட்டாக மேலே எடுத்து விட்டுட்டு வச்சு தைக்கிற மாதிரி தான் வரும். இது வந்து மேலே ஊசி நூல் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது. பின்னாடி நூல் எப்படி சிக்க அடிச்சிருக்கு பாருங்கள். அப்போ வந்து அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே கொஞ்சம் அந்த திருகிற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் டைட் வச்சுட்டு மறுபடியும் ஸ்டிச் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டிச்சிங் வந்து சூப்பராக வரும். நீங்கள் அதை மெதுவாக செக் பண்ணி பார்த்துட்டு செய்யுங்க. பார்க்காம அதே மாதிரி தைச்சிட்டிங்கன்னா எல்லாமே துணி வேஸ்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள் ஸ்டிச்சிங் எவ்வளோ கரெக்டாக வந்திருக்குதுன்ட்டு.
இந்த தையலே வந்து இன்னும் சின்னதாக வேணுமா பெருசாக வேணுமான்னு அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் இருக்குது. நான் வந்து 3ல் தான் பாயிண்ட் வச்சுருக்கிறேன். இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும் ஸ்டிச்சிங்கோடது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.